ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம அன்றாட உணவில் தவறாமல் வர ஒரு முக்கியமான பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க பூண்டு. சமையலில் வாசனையை கூட்டும், ருசியையும் கூட்டும். அதே சமயம் உடம்புக்கு மருந்து மாதிரி வேலை செய்யும் இந்த பூண்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனித வாழ்க்கையோட தொடர்பு கொண்டு இருக்குது. இந்த பூண்டு பற்றி நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து எத்தனை கதைகள், நம்பிக்கைகள், மருத்துவ ரகசியங்கள் எல்லாம் கேட்டிருக்கோம். அப்படிப்பட்ட பூண்டோட நன்மைகள் என்னென்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிலருக்கு உடலில் சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வலுவிழப்பது, தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இத்தகைய பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட நபர்கள் கொஞ்ச காலத்துக்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்ட உணவுகளை அதிகம் உண்பது சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. பூண்டு உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு உணவு வகைகளில் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருது. உடலின் இரத்த அழுத்தத்தை சமச்சீராக வைக்க உதவும் பூண்டு அன்றாட உணவில் சேர்த்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. இதய நோய்களை தடுப்பது முதல் புற்றுநோயின் அபாயத்தை குறைப்பது வரை பூண்டின் சில ஆரா ஆச்சரியமான நன்மைகள் பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இரத்த அழுத்தத்தை குறைக்குது. பூண்டு உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது மற்றும் இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் உதவுது. ஏனெனில் இரத்த அழுத்தத்தில் நேர்மறையான விளைவை கொண்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்துது. நம் உடலில் எப்போதும் நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாகவும் கெட்ட கொலஸ்ட்ரால் குறைவாகவும் இருக்க வேண்டும். உடலில் உள்ள செல்களின் செயல்பாடுகளுக்கு கொலஸ்ட்ரால் அவசியம். உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ராலை தயாரிப்பது கல்லீரல். நாம் உண்ணும் உணவில் இருந்து கொலஸ்ட்ரால் கிடைக்குது. கொலஸ்ட்ராலில் நல்ல கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் என இரு வகைகள் உள்ளன. பூண்டு உணவில் சேர்க்கப்படுவதால் கெட்ட கொழுப்பை குறைப்பதன் மூலம் நல்ல கொழுப்பை அதிகரிப்பதன் மூலமும் கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்தும் பூண்டு. பூண்டு சேர்த்து கொள்ளும் அதே வேளையில் புகைப்பிடிப்பதை தவிர்த்தல், உடல் எடையை குறைத்தல், ஒமேகா மூன்றை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ளுதல் போன்றவற்றில் நம் நல்ல கொழுப்பை உயர்த்தலாம். அழற்சி எதிர்ப்பு பண்புகள். பூண்டில் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்ட கலவைகள் உள்ளன. இது உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது மற்றும் கீல்வாதம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட உதவுகிறது. பூண்டு புற்றுநோயை எதிர்க்கும் உணவாக கருதப்படுது. உணவு குழாய், வயிறு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் போன்ற புற்றுநோய் வளர்ச்சியின் அபாயத்தை குறைப்பதில் பூண்டை அதிகமாக உட்கொள்வதால் பல ஆய்வுகள் உறுதிப்படுத்துது. மனதை அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை உணர்த்துவது பூண்டு. செல்கள் வேகமாக அழிந்து போய்விடாமல் பாதுகாப்பதில் வெள்ளை பூண்டுக்கு அதிக பங்கு இருக்கிறது. ஞாபக சக்தி உள்ள உயிரினங்கள் எல்லாம் நீண்ட நாள் உயிர் வாழ்கிறது. எனவே ஞாபக சக்தி அழியாமல் இருக்க வெள்ளை பூண்டை அதிகம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். வயதானவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படுத்த பூண்டு பயன்படுவதாக சில ஆராய்ச்சிகள் கண்டறியப்பட்டுள்ளன. இதய நோய் ஆரோக்கியத்தில் பூண்டு உதவுகிறது.
இதய நோய் ஆபத்தில் உள்ள ஆண்களுக்கு பூண்டு சாப்பிடுவது நன்மை பயக்கும். இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், கொழுப்பின் அளவை குறைக்கவும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் பூண்டு உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். எதிர்ப்பு சக்தியை பொறுத்த விஷயத்தில் பூண்டின் பங்கு மிகவும் அருமையானது. இதில் உள்ள அல்லிசின் என்னும் பொருள் பாக்டீரியாக்களை தொற்று நோய்களையும் கொல்வதல்ல. அது மட்டுமின்றி பூண்டில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவும். இது நோய் தொற்றுக்கள் மற்றும் நோய்களால் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு நன்மை பயக்கும். பூண்டில் அல்லிசின் போன்ற கலவைகள் உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் தொற்று நோய்களுக்கு எதிராக போராடவும் உதவுகிறது. நமது அன்றாட உணவில் பூண்டை எவ்வாறு சேர்ப்பதுன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். பச்சை பூண்டை நசுக்கி அல்லது நறுக்கி அதை உட்கொள்வதற்கு முன் சில நிமிடங்கள் உட்கார வைப்பது பூண்டில் காணப்படும் ஒரு நன்மை பயக்கும் கலவையான அல்லிசின் உருவாவதை மேம்படுத்தும். உணவுகளுக்கு சுவை மற்றும் ஊட்டச்சத்தை சேர்க்க பூண்டை சமையலில் பயன்படுத்தலாம். இருப்பினும் நீண்ட காலத்திற்கு அதிக வெப்பநிலையில் பூண்டை சுமப்பது அதன் ஆரோக்கிய நன்மைகளை குறைக்கும். கேப்சியூல்கள், மாத்திரைகள் மற்றும் சாறுகள் உட்பட பல்வேறு வடிவங்களில் பூண்டு சப்ளிமெண்ட்ஸ் கிடைக்கிறது. இருப்பினும் பூண்டு சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கொள்வதற்கு முன் உங்கள் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது முக்கியம். ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு கிராம் பூண்டு உட்கொள்வது பாதுகாப்பானதாக கருதப்படுது. மேலும் இஞ்சி, மஞ்சள் மற்றும் கருப்பு மிளகு போன்ற பிற பொருட்களுடன் பூண்டு சேர்த்து உணவில் சமைப்பதன் மூலம் அதன் ஆரோக்கிய நன்மைகள் பெறலாம். அப்புறம் என்ன நண்பர்களே, பூண்டு நம்ம வீட்டிலேயே கிடைக்கும் ஒரு இயற்கை மருத்துவ களஞ்சியம் மாதிரி தான். அதுக்கு பக்க விளைவுகள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அளவாக எடுத்துக்கிட்டால் ஆரோக்கியத்துக்கு நிறைய நன்மைகள் தரும். அடுத்த முறை சமையலுக்கு பூண்டு போடும்போது அது சுவைக்கு மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு தரும் அற்புதமான நன்மைகளை நினச்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.